பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிறதா இல்லை அழுகிறதா இல்லை வந்து நர்வஸாக இருக்கா எதுவுமே சொல்ல தெரில.
உங்க ஓட்டு அவருக்கு இருக்குமா?
கன்ஃபார்ம் இருக்கும்.
ஒருவேளை ஃபியூச்சர்ல அவர் அரசியல் நல்லா அவர் வந்து ஓட்டு கேட்டு வரும்போது ஓட்டுலாம் போடுவீங்க உங்களுக்கு?
போடுவேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனிலேருந்து வந்திருக்கேங்கண்ணா. நான் எடுத்த மார்க் வந்து 540. அதுக்கு காரணம் வந்து ஃபஸ்ட்டு அப்பா அம்மா, அதுக்கப்புறம் வந்து அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வந்து எங்கள் டீச்சர்ஸ் தான் வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. அதனால இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன். அப்புறம் வில்லேஜ் பில்ஸ்ங்கிற அமைப்பு வந்து என் மார்க்கை பார்த்துட்டு இதுக்கு மேலே இனிமேல் வந்து படிக்கிறதுக்கு வந்து ஃபினான்ஷியலாக நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ விஜய் சார் என்ன சொன்னாரு? உங்க பக்கத்துல கூட உட்கார்ந்துருந்தாரு. அவருடைய
அவர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து என் பக்கத்தில் உட்காந்துட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் நல்லா படிமா அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து எனக்கு எக்ஸைட்டடாக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னேன். ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்தேன். நானும் கை கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மென்மேல் வளரணுமா, நீ கீழே உட்காந்து என் பக்கத்தில் உட்காந்துருந்த பொண்ணு தானே அப்படின்னு கேட்டாருங்க. அது சந்தோஷமா இருந்துச்சு.
ஸ்பீச்லாம் எப்படி இருந்துச்சு? அது எது ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு?
எனக்கு வந்து நம்ம வந்து நல்லா தலைவராக இருக்கணும் அப்படிங்கிற ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்கண்ணா.
ஓகே, இப்போ பொலிட்டிஷியன் விஜய் இருக்காரு, ஆக்டர் விஜய் இருக்காரு. எந்த விஜய் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு வந்து ஆக்டர் விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்.
ரீசன் என்ன? ஏன் பொலிட்டிஷியன் விஜய் பிடிக்காததுக்கு ரீசன்?
இல்லை, அப்படி சொல்ல வரல. மொத்தமாக ஆக்டிங்கை விட்டுட்டு பொலிட்டிஷியனுக்கு வரக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. ஆக்டிங்லேயே இருந்துட்டு அப்படியே பொலிட்டிக்கல் வந்தால் ஓகே அப்படின்னு எனக்கு ஒப்பீனியன் இருக்குண்ணா.
நிறைய வந்து விஜய் சார் வந்து நிறைய அட்வைசஸ்லாம் கொடுத்தாரு. ஸோ அதெல்லாம் கேட்கும் போது நல்லா இருந்துச்சு. நம்மளும் வந்து இன்ஸ்பயர் பண்ணி அதெல்லாம் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ இப்போ வர ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி வந்து ஸ்பீச்சஸ் ரொம்ப முக்கியமானது. ஸோ நிறைய வந்து அவர் இப்போ நல்லா நிறைய ஐடியாஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்துட்டு நல்ல மார்க் எடுத்தவங்கள வந்து மீட் பண்ணுற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் வர அவங்களும் வந்துட்டு நம்மளும் படித்தா வந்து அவங்கள மீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கும். அவங்களும் வந்து நெக்ஸ்ட்டு பண்ணுறது ஒரு நல்ல ஐடியான்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். அவர் நடிக்கிற படம்லாம் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் அவர் நேரில் பார்ப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிறதா இல்லை அழுகிறதா இல்லை வந்து நர்வஸாக இருக்கா எதுவுமே சொல்ல தெரில. பட் ஸ்டேஜுக்கு போய் ஃபோட்டோ எடுக்கும் போது அவர் நல்லா ஃப்ரெண்ட்லியாக நல்லா தான் பேசினார். அப்புறம் வந்து நல்லா ஆம்பிஷன்லாம் நிறையா இருக்குது, நல்லா படிங்க அப்படின்லாம் சொன்னார். ஸோ அப்புறம் வந்து அவர் எதிர்காலத்தில் அரசியலில் வந்தால் இன்னும் நிறைய ஐடியாஸ் வருங்கிறது என்னோட தாட்.
இல்லை, அவர் பேசின ஸ்பீச் இந்த மாதிரி இன்ஸ்பயர் ஸ்பீச் பேசுவாருன்னு எதிர்பார்த்து வந்தீங்களா? என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
எனக்கு தெரிஞ்சு அவர் நான் இந்த மாதிரி பேசுவாருன்னு எதிர்பார்க்கல. பட் அந்த மாதிரி பேசினதுனால வந்து எனக்குள்ளே வந்துட்டு நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரிங்கிற ஒரு சின்ன தாட் வந்து வந்திருக்கு.
உங்க ஓட்டு அவருக்கு இருக்குமா?
கன்ஃபார்ம் இருக்கும்.
காரணம் எதுக்கு?
புரியல.
காரணம் அதுக்கு ஓட்டு
காரணம் அதான் பொசிஷன்ல இருக்கிறதுக்கு முன்னாடி நிறைய நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வர, பொசிஷன்ல இருந்து இதுக்கப்புறமும் நிறைய ஐடியாஸ் கொண்டு வரலாங்கிறதுனால.
கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து வரேன். என் பேர் தர்ஷனா ஸ்ரீ. நான் வந்து 600க்கு 580 எடுத்திருந்தேன். விஜய் சார் கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி அவர் இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ஊக்குவிக்கணும்னு கேட்டேன்.
அந்த ஸ்பீச் எப்படி Vijay சாரோட ஸ்பீச்
நல்லா இருந்துச்சு, கேட்குறக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. இதே மாதிரி அவர் இன்னும் நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணணும்னு.
இப்போ நேரில் பார்க்கும்போது அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஏன் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு காரணம் என்ன?
அவர் வந்து போன தடவை பண்ணதில் ரொம்ப நான் இன்ஸ்பயர் ஆனேன். இந்த வருஷம் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கவே இல்லை, கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
ஒருவேளை ஃபியூச்சரில் அவர் அரசியல் நல்லா அவர் வந்து ஓட்டு கேட்டு வரும்போது ஓட்டுலாம் போடுவீங்க உங்களுக்கு? போடுவீங்க?
போடுவேன்.
ஏன் போடுவீங்க?
ஏன் போடுவேன்னா, அவர் வந்து ஒரு நல்ல பொலிட்டீஷியனாக வருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால போடுவேன்.
என் பேர் அச்சயா தேவி. நான் கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர்லேருந்து வந்திருக்கேன். கவர்மெண்ட் கேர்ள்ஸஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 10th 11th போயிருக்கேன். 488 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். நான் ஸ்பீச் வந்து விஜய் சாரோட ஸ்பீச் வந்து நான் டிவியில் தான் கேட்டிருக்கேன். இப்போ நேரில் கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப மோட்டிவேட்டிங்காக பேசினார்.
இப்போ அவர் அரசியல் பற்றிலாம் பேசியிருக்காரு, அது பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
அவர் தேவையில்லாமல் எதுவும் பேசல இல்லை, எஜுகேஷன் சம்மந்தமாக அந்த மாதிரி தான் பேசினார். ஸோ அதனால நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நேரில் பார்க்கும்போது அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு அவரு?
அவரை ரொம்ப நாளாக டிவியில் தான் பார்த்துட்டு இருந்திருக்கோம். நேரில் போன வருஷம் அவார்ட் கொடுக்கும்போது நான் அங்கே வாங்குவேன் அப்படின்னு அம்மா சொன்னேன். அதே மாதிரி வாங்கிட்டேன்.
நான் விஜய் சாரை பார்ப்பேன்னு நான் நினச்சே பார்க்கல. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அவர் சினிமாவில் பார்க்குறக்கும் நேரில் பார்க்குறக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருந்தாங்க. நேரில் இன்னும் சிம்பிளாக இருந்தாங்க, நல்லா பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஃபீல் எப்படி இருந்துச்சு அவர் நேரில்? நீங்கள் அவர் ஃபேனாக இருந்திருக்கீங்களா?
நான் ஃபேன், அவங்களோட ஃபேன் தான் நான். அப்பா தான் இருக்கிறதுலே பெரிய ஃபேன் எங்கள் எல்லாத்தையும் விட.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.